படத்துல கதை இருக்கிறது எல்லாருக்கும் சொல்றதுக்கு தான். அதனால வந்து கதையை மறைச்சி வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. கதையை சொன்னாதான் எல்லாரும் வருவாங்க. எனக்கு வந்து இந்த பாட்டில் ராதான்னு டைட்டில் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்தே வந்து இந்த படத்தை நான் கவனிச்சுட்டு இருக்கேன். காரணம் என்னன்னா, என்னோட அசிஸ்டன்ட் கார்த்தி அவர் ஒரு ஸ்கிரிப்ட் சொன்னாரு, அதை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணலாம்னு சொல்லி நான் பேசிட்டு இருந்தோம். அதுவும் இதே மாதிரி ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் பத்தின ஒரு ஸ்கிரிப்ட். நிறைய விஷயங்கள், நிறைய அதுல நான் நிறைய கத்துக்கிட்ட விஷயங்கள் இருந்தது. அந்த ஸ்கிரிப்டை பத்தி பேசும்போதெல்லாம் நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டது கத்துக்கிட்டது இருந்தது. அண்ட் இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் அமீர் சொன்ன மாதிரி தான் அந்த படம் பண்ண முடியாது. எல்லாருமே வந்து நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு அடிக்ஷனுக்குள்ள தான் இருக்கிறோம். இன்னைக்கு எல்லாருமே ஏதோ ஒரு அடிக்ஷனுக்குள்ள இருக்கோம். எனக்கு ஆல்கஹால் அடிக்ஷன் இல்லை, பட் எனக்கு வந்து நிக்கோட்டின் அடிக்ஷன் இருந்தது. இன்னைக்கு நம்ம எல்லாருமே டிஜிட்டல் அடிக்ஷன்ல இருக்கிறோம். ஒரு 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 இன்ஸ்டாகிராமையோ இல்லை ஒரு யூடியூபையோ நம்ம ஸ்வைப் பண்ணும்போது we get a hit, we get a high, அந்த அடிக்ஷன்ல இருக்கிறோம். ஸோ அடிக்ஷன் வந்து சமூகத்துல எல்லா காலகட்டத்திலையுமே இருந்திருக்கு. அது இல்லாத காலமே இல்லை. இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. குறிப்பா குடி நோய், அந்த அந்த டேர்ம் குடி நோயின்ற டேர்ம் வந்து எனக்கு கார்த்தி மூலமா தான் தெரியும். அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்றது ரொம்ப முக்கியம். அவரும் சொன்னாரு, குடிக்கிறதுக்கும் குடி நோயாளியா இருக்கிறதுக்குமான வித்தியாசம். அதை வந்து இது ரொம்ப அழகா பேசுது. இப்போ ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடினா ஒரு ஊர்ல அல்லது ஒரு ஒரு தெரு இருக்குன்னா அதுல வந்து ஒரு 5 வீட்டுல இருக்கிற ஆண்கள் குடிப்பாங்க. ஒரு வீட்டுல இருக்கவர் வந்து இந்த மாதிரி குடிநோயாளியா இருப்பாரு. இன்னைக்கு வந்து ஒரு தெருவுல ஒரு வீட்டுல இருக்கவர் குடிக்காம இருந்தாலே பெரிய விஷயமா இருக்கு. தெருவுல 10 குடிநோயாளிகள் இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல பாட்டில் ராதான்ற ஒரு படம் வந்து it is a very personal story, but it has got a strong socio political relevance. இந்த மாதிரியான படங்கள் பண்றது வந்து ரொம்ப அவசியம்னு நினைக்கிறேன். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை it is a political expression தான். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு தனி மனிதன் அவனுடைய குடிநோய்க்கு நம்ம வந்து எக்ஸ்கியூஸ் சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் இந்த படம் பேசுகிற அரசியல் ரொம்ப முக்கியமான அரசியலாக நான் பார்க்குறேன். ஒரு டி அடிக்ஷன் சென்டர் என்னவா ஃபங்க்ஷன் பண்ணுது, என்னவா இருக்கு, அதுக்குள்ள இருக்கிற சிஸ்டம் என்ன, அது என்ன மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணுது, அதுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு. அப்புறம் ஒரு ஃபேமிலி ஒருத்தர் வந்து ஒரு அடிக்டா இருக்கிறதால, அது எந்த விதமான அடிக்ஷனா இருந்தாலும் ஒருத்தர் ஒரு அடிக்டா இருக்கிறதால அவரை சுத்தி இருக்கிறவங்க என்னெல்லாம் இழக்கிறாங்க, அவருடைய நண்பர்கள் என்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்றாங்க, அந்த ஃபேமிலி என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுது, இதை வந்து ஒரு வாழ்க்கைக்கு பக்கத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபில்மா சொல்றது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச். அதை வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு அமீர் சொன்ன மாதிரி ஒரு என்கேஜிங்கான narrative. At the same time this is a film of positive possibilities. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஃபில்ம். இதுல வந்து எல்லாருக்குமே ரிடெம்ஷன் இருக்கு. எவ்வளவு டார்க்னஸ்ல இருந்தாலும், நீங்க எவ்வளவு கீழே போனாலும், நாம நினைச்சா நம்ம அந்த அந்த அதுல இருந்து மீண்டு வந்துடலாம்னு சொல்ற ஒரு படம் இது. ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எப்பவுமே நம்ம நிறைய சந்தர்ப்பங்கள்ல பாக்குறோம், ஒரு நம்பிக்கை இந்த மாதிரி குடிநோயாளிகளோ இல்ல ஏதோ எந்த அடிக்ஷன்ல இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த நம்பிக்கை போகும். நம்மளால முடியுமா, நம்மளால முடியாது, நம்ம எல்லாம் எப்படி பண்ண போறோம். அப்போ அந்த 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 ஆல்கஹாலிக் அனானிமஸ்ல அந்த ஓப்பன் ஷேரிங் ஒன்று சொல்லுவாங்க. அந்த ஓப்பன் ஷேரிங் தான் வந்து அவங்களுக்கு அந்த கான்பிடன்ஸ் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படமே வந்து ஒரு குடிநோயாளியினுடைய ஓப்பன் ஷேரிங் தான் நினைக்கிறேன். So it is going to create a big impact in the society. At the same time இந்த படத்தினுடைய அந்த அந்த டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் அப்புறமா இன்னொரு டைம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த படத்தோட காஸ்டிங் பத்தி சொல்லி ஆகணும். இந்த படத்துல இருக்கிற ஒவ்வொரு நடிகரும் வந்து இந்த படம் ஒரு சினிமா இல்லை, இது வந்து நம்ம லைஃப்ல நடக்கிறது, நம்ம தெருவில் நடக்கிறது, நம்ம அண்ணனுக்கு நடக்கிறது, நம்ம தம்பிக்கு நடக்கிறது, நம்ம அப்பாவுக்கு நடக்கிறது அப்படின்னு நம்மளை உணர வைக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ ரியலிஸ்டிக்கா இருக்கு காஸ்டிங். எல்லாருமே வந்து மிக பொருத்தமான சாய்ஸஸ். அங்க அந்த அந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், அந்த தெருவில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஒவ்வொரு நடிகருமே வந்து அவ்வளவு பொருத்தமா இருக்காங்க. அண்ட் எல்லாருமே அவ்வளவு கன்வின்சிங்கா அந்த ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்பெசிஃபிக்கா சொல்லலை இவங்க அவங்க என்ன, பட் எல்லாருமே அவ்வளவு சிறப்பா பண்ணியிருக்காங்க. இது அண்ட் பீயிங் அன் ஆடியோ லான்ச்ன்றதால மியூசிக்கும் நான் சொல்லிடுறேன்.
ஒரு எப்படி ஒரு ஹார்ட் பீட் மாதிரி இருக்கு. எங்கேயுமே நம்ம வந்து அதை ஃபீல் பண்ண முடியல. ஆனால் அது இல்லைன்னா நமக்கு என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு. சாங்ஸ் நம்ம கேட்டோம், நல்லா இருக்கு. ஒவ்வொருத்தருமே அவங்க ஜாபை சரியா செஞ்சிருக்காங்க. அது வந்து அது டைரக்டரோட கிரெடிட் தான். Exceptional work as a writer and as a film maker. ஏன்னா ஒரு கன்ஃபைன்டு ஸ்பேஸ்க்குள்ள ஆடியன்ஸை என்கேஜ் பண்றது, இன்னைக்கு இருக்கிற நிலைமையில ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணி வைக்கிறதும் அவங்கள எமோஷனலா மூவ் பண்றதும் வந்து ஒரு பெரிய சேலஞ்ச். அது வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்காங்க. I was very engaged. Ameer சொன்ன மாதிரி நான் ரொம்ப என்கேஜா இருந்தேன் இந்த படத்துல. அண்ட் ஒவ்வொரு கேரக்டரும் அவங்களோட எனக்கு உணர்வுபூர்வமான ஒரு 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 கனெக்ட் இருந்தது. எல்லாத்துலயும் ஏதோ ஒரு இடத்துல என்னுடைய நண்பர்களையோ என்னையோ அல்லது எனக்கு தெரிஞ்சவங்களையோ நான் என்னால் பார்க்க முடிஞ்சது. அது அந்த ஒய்ஃபா இருக்கட்டும், அந்த குழந்தைகளா இருக்கட்டும், அந்த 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 பாட்டில் ராதான்ற கேரக்டரா இருக்கட்டும், அவனோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், எல்லாருலயுமே வந்து ஏதோ ஒரு இடத்துல நான் வாழ்க்கையில் சந்தித்த நபர்களை என்னால் பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுல அந்த writer and the director have succeeded. And இப்படி ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு முதல்ல பலூன் பிக்சர்ஸுக்கும் ரஞ்சித்துக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். இது வந்து இந்த மாதிரி ஃபிலிம்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து இது மெயின் ஸ்ட்ரீம் இல்லை இல்லையே அப்படின்ட்டுருவாங்க. ஆனால் மெயின் ஸ்ட்ரீமுடைய biggest factor is identifiable element. இதுல இருக்கிற அந்த எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த கதாபாத்திரங்களை நாம எவ்வளவு ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோன்றதுதான் இந்த படத்தினுடைய சக்சஸா இருக்கும்ன்றத நான் உறுதியா நம்புறேன். நன்றி.